வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ வந்து madurai pothumpu வானவில் சிட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய டிசிஎம் பில்டர்ஸோடைய புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. சரிங்களா? அந்த வீட்டை இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த வீட்டில் வந்து என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது, எத்தனை அடி ரோடு இருக்குது, இது கார்னர் ஃப்ளாட்டு, இதில் சைடு ரோடு எத்தனை அடி, மெயின் ரோடு எத்தனை அடி அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலிங்காக பார்த்துருவோம். வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். இதுதாங்க வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். பார்த்தீங்களா? அப்படியே பாருங்கள், இந்தா இருக்கா டிசிஎம் பில்டர்ஸ் வீடு விற்பனைக்கு. இது வந்து ஈஸ்ட் வியூ ஃப்ளாட்டுங்க, கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டு, வடக்கு பார்த்த வாசலுங்க. சரிங்களா? இப்போ காமிச்சிட்றேன், அப்படியே பாருங்கள். ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துடுதுங்க. போர்ட்டிகோ கார் ஏற்றி நிப்பாட்டலாம் தாராளமாக, இன்னோவாவே நிப்பாட்டலாம். காமன் டாய்லெட்டு இல்லை, ஸ்டேர் கேஜ் கீழே இருக்கிறது காமன் டாய்லெட்டு. சரிங்களா? ஸ்பேசியஸாக தான் இருக்குது பாருங்க. மேலே வரைக்கும் ஏற்றிட்டாங்க. மேலே பால் சீலிங் போட்டிருக்காங்க போர்ட்டிகோவிலேயே பாருங்கள். மேலே வரைக்கும் டைல்ஸ் ஏற்றிட்டாங்க. நிலக்கதவு தேக்கிலேயே போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. கதவோட டிசைன் பார்த்தீங்களா? பாருங்கள், பார்த்தீங்களா? கதவு டிசைன் நல்லா இருக்கா? தேக்குலேயே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, பாலிஷ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அருமையாக லுக்காக இருக்குது. சைடில் வந்து கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ஒரு 220 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துடுதுங்க ஹாலு. பார்த்தீங்களா? நல்ல ஸ்பேசியஸான ஹாலு. மேலே லைட் எரிஞ்சிட்ருக்கனால உங்களுக்கு அந்த மாதிரி இதாக தெரியுது. லைட்டிங்ஸ் பூரா தெரியுதுங்களா? மேலே வந்து பால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த டிவி ஷோகேஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு கலர் ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. லைட்டிங்ஸ்லாம் அழகாக இருக்குது. கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது ஒரு பெட்ரூமுங்க. 120 ஸ்கொயர் பெட்டுங்க. மேலே பால் சீலிங் பாருங்கள், சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்ட் செட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே மேலே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு ஃபுல்லாக திங்ஸ் வச்சுருக்கு. கபோர்ட் செட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படி இங்கிட்டு வந்துட்டிங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுதுங்க. ஒரு 20-25 சதுரடி வரும். வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. நல்லா காற்றோட்டம் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இது இன்னொரு பெட்ரூமுங்க. இது 120 ஸ்கொயர் ஃபீட் வந்துடும். இது ஒரு 30 ஸ்கொயர் ஃபீட் வருது வெஸ்டர்ன் டாய்லெட்டு. தெரியுதுங்களா? மேலே வந்து வாட்டர் ஹீட்டர் வைக்கிறதுக்கு கனெக்ஷன், பவர் கனெக்ஷனுக்கு ப்ளக் பாயிண்ட் வச்சுருக்காங்க, பார்த்துக்கோங்க. சவர் எல்லாமே வந்துடுது. மேலே பால் சீலிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. சைடில் பூராமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே திங்ஸ் வச்சுக்கலாம், கீழே திங்ஸ் வச்சுருக்குது, எல்லாமே இருக்குது. கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அதில் லைட் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கிச்சன் பாருங்கள். இது நல்லா ஸ்பேசியஸான கிச்சனுங்க. பார்த்தீங்களா? நேரில் வந்து பாருங்கள் இந்த வீட்டை. வீடு பிடிச்சிருக்கவங்க நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன், நேரில் காண்டாக்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸ்பேசியஸான கிச்சன். எப்படி பார்த்தாலும் ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் வந்துடும். பாருங்கள், மேலே பூராமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. வீடு நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. பாருங்கள், 71 லட்சம் கோட் பண்ணுறாங்க ரேட்டு. ரேட்டு வந்து நெக்லிஜிபிள் தான், பேசிக்கலாம். வீடு பிடிச்சிருக்கவங்க நேரில் வந்து பேசி வாங்கிக்கலாம், ரேட்டு குறைச்சி வாங்கிக்கலாம். நெக்லிஜிபிள் தான் ப்ரைஸ், இந்த ப்ரைஸ்ன்னு சொல்ல முடியாது, நெக்லிஜிபிள் தான், தாராளமாக வாங்கிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், அதே மாதிரி மாடியிலையும் காமிச்சிடுறேன். மேலே அப்புறமே கூலிங் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க பாருங்கள். கீழே 10 டிகிரி குறைச்சி கொடுக்கும், ஹீட் இருக்காது. மேலே வெயில் அடிச்சிட்டு இருக்கு, ஆனால் எனக்கு கால் சுடவே இல்லை. இந்த அவுட்டர் சர்ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு. பூரா அருமையாக இருக்கும் ஏரியா. தண்ணிக்கு வந்து குறைவே இருக்காது. 350 அடி போர் போட்டிருக்காங்க. ஒரு 20 அடியிலே தண்ணி இருக்கும். தண்ணி குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், வீடு பிடிச்சிருக்கோங்க நேரில் வாங்க. நேரில் வந்து பேசி வீட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம சேனல் யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.